இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லிச்சோன்னா, கீரிமலை சிவன் கோயிலில் இருந்து மாதகல் பக்கமாக 600 மீட்டர் தூரத்தில் 17 பரப்பு கடற்கரை காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காணியை பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, கீரிமலையிலேருந்து மாதகல் போகிற காபற்றோட்ட முகப்பாகவும் கடற்கரையை வந்து ஒரு பக்கம் எல்லையாகவும் கொண்ட இந்த காணி வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு சிறந்த ஒரு முதலீட்டாளர்களுக்கான ஒரு காணியாக வந்து இது அமையும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இதில் இந்த குறிப்பிட்ட ஒரு சில தூரத்திலேயே வந்து கீரிமலை சிவன் கோயில் இருக்குது, ஏர்போர்ட், காங்கேசந்துறை பீச், அது மட்டும் இல்லாமல் ஜம்புகோலப்பட்டினம் எல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு சுற்றுலாத்தலங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு தூரத்திலேயே வந்து இருக்குதுன்றபடியாக எதிர்காலத்தில் ஹோட்டல்கள் விடுதிகள் அமைக்கிறதுக்கான ஒரு முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த காணியோட முகப்பை பார்த்தீங்கன்னா 65 அடி கிட்ட இருக்குது. இந்த காணிக்குள்ள 220 தென்னம்பிள்ளைகள் நட்டிருக்கீங்கன்னா நட்டு வந்து 1.5 வருடங்கள் ஆகுது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை ஒரு முகப்பாக இருக்குது. இந்த காணியை சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா முள்ளு கம்பி வேலியை அடைச்சி அறுக்க பண்ணியிருக்கணும். கரண்ட் வசதி இருக்குது, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. இந்த காணிக்கு வந்து ஓனர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பரப்பு வந்து 18 லட்சம்னு சொல்லினோம். இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளே தெரிகிற எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொண்டு தகவலை பெற்றுக்கொள்ள முடியும்.